எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நம்ம முதலமைச்சர் நீங்களாம் சந்தோஷமா இருக்கணும்ட்டு புயலுக்கு வந்து 6000 ரூபாய் எல்லாருக்கும் கொடுத்தாரு. அவருக்கு ஃபர்ஸ்ட் எல்லாரும் நன்றி சொல்லிக்கணும். இப்போ நம்ம ஊராட்சி சார்பா உங்களுக்கு வந்து புடவை கொடுக்குறோம். ரொம்ப நன்றி.
எல்லாம் நம்ம ஊராட்சியை பொறுத்தவரையில ஃபர்ஸ்ட் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஊராட்சி எல்லா பக்கத்துலேயும் வந்து நல்லா செஞ்சுட்டு இருக்குன்னு ஒரு பேர் இருக்கு. அதுக்கு ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் நம்ம எங்க வார்டு நம்பர், எங்க தலைவர், அதை சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாரும் தான் அதுக்கு காரணம். ஒரு தனி மனிதனை எதையுமே செஞ்சிட முடியாது. எல்லாம் சேர்ந்து கை தட்டினாதான் சத்தம் வரும். அது மாதிரி எங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஒத்துழைப்பு கொடுத்துருக்க பொதுமக்கள் நீங்க MGNREGS மெயினா ஏன் சொல்லணும்னா,
நம்முடைய சிறப்புகளை கேளம்பாக்கம் ஊராட்சியுடைய தலைவருக்கும் வந்திருக்கின்ற அரிமா சங்கத்தினுடைய தலைவருக்கும் கண்ணகேசன் சகோதரர்களுக்கும் இன்னும் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறோம். என்னன்னா வந்து நம்ம மாற்ற மக்கள் மிச்சம் புயலில் பாதிக்கப்பட்டீங்க. அந்த தருணத்துல வந்து நிறைய விஷயங்கள் பண்ணோம். முதல்ல வந்து அண்ணனுக்கு வந்து நான் நம்ம சகோதர அண்ணன் சொல்லலாம். நாங்கள் ஊராட்சி மன்ற தலைவருக்கும் தலைவருக்கும் நன்றி தெரிவிக்கிறோம். முதல்ல முதல்ல இருக்கிறதுல வந்து நாங்கள் ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு கடந்த 2022ஆம் ஆண்டு வந்து அவர் நடந்து அப்படியே ஜெயிச்சு வந்திருந்தார். அவர் எந்த விஷயமும் சொல்ல, உங்களுக்கு என்ன வேணுமோ சரி சொல்லிட்டு.
என் பேர் கே பாஸ்கரன், கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக இருக்கேன். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா கேளம்பாக்கம் MGNREGSல ஒர்க் பண்ற எல்லாருக்கும் கேளம்பாக்கம் ஊராட்சியின் சார்பாக அவங்கள கௌரவிக்கும் வழியில ராணி எல்லப்பன் தலைவரோட தலைமையில ஊராட்சி மன்ற வார்டு கவுன்சிலர் அனைவரும் ஒற்றுமையோட இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க ஊராட்சிக்காக உழைத்த MGNREGS மகளிர் அனைவருக்கும் ஊராட்சியின் சார்பாக எல்லாருக்கும் இலவச சேலை கொடுப்போம். மற்றும் இந்நிகழ்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி தொண்டு நிறுவனத்திலிருந்து ஆளுக்கு 10 கிலோ அரிசியும் வந்து ஒரு 250 பேருக்கு வந்து பயனாளிகள் வந்து பயன்படுற மாதிரி இன்றைய தினத்தை வந்து நாங்கள் சீரும் சிறப்புமா வந்து 2024 பொங்கலை முன்னிட்டு அனைவருக்கும் பயன்பெறும் வகையில நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
இதை வந்து நம்ம இந்த சிறப்பு நிலை கேளம்பாக்கம் ஊராட்சி தலைவர் திருமதி ராணி எல்லப்பன் அவர்கள் வந்து அதே போல் ஐடி இருக்கின்ற என்னுடைய அன்பு சகோதரர் எல்லப்பன் அவர்களையும் அந்த நேரத்தில் நினைவு கூறுறோம். அதே போல் துணைத் தலைவர் பாஸ்கரன் ஐயா, பழனிவேல், உமர், வார்டு கவுன்சிலர் எல்லாரையும் இந்த நேரத்தில் தனியாக நான் நினைவு கடமைப்படுறோம். ஏன்னா சிறப்பாக ஒரு ஊராட்சி செயல்படணும்னா அந்த இருக்கின்ற அந்த ஊராட்சி மன்ற உறுப்பினர் வந்து ஒத்துழைப்பு நல்லா இருக்கணும். இப்போ அவங்க சொன்ன அந்த ஏரி வேலை என்ன சொன்னாங்க, அது மூலமா வந்து ஏறத்தாழ 800 பேர் பயன்படுத்தினாங்க. குளங்கள்லாம் பராமரிக்கப்பட்டது பத்தி தலைவர் விரிவா சொன்னாரு. எனக்கு ஒரு விஷயம் வந்து இந்த நேரத்தில் நினைவு வருது. என்னன்னா, அவர் ஜெயிச்சு வந்த காலத்துல வந்து முக்கியமா ஜெயிச்சு வந்ததுல நான் ஒரு சின்ன ஒரு ஐயா அவர்களுக்கு கோரிக்கை வச்சேன். நான் பெரிய கோரிக்கை.
என் பேர் கண்ணன். நான் புதுப்பாக்கம் லயன்ஸ் கிளப் டிசியா இருக்கிறேன், மாவட்ட செயலாளர் இருக்கேன். இங்க கேளம்பாக்கம் ஊராட்சியில ராணி எல்லப்பன் தலைமையில இந்த நிகழ்வு நடந்தது. ரொம்ப சிறப்பாக இருந்தது. நிறைய 104 வேலை திட்டத்தில் வேலை செய்யணும். பொங்கல் தொகுப்பு கொடுத்தாங்க சொந்த செலவில். அதுல பொங்கல் பண்டிகையும் இங்க கொண்டாடுறாங்க. ஆக்சுவலா இந்த ஊராட்சி மன்ற ஃபங்க்ஷன் நடந்தது ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா வந்துட்டு உண்மையா உழைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த உழைப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சி கிடைக்கல. பட் இந்த ஊராட்சியில அதை கொடுக்குறாங்க. இந்த ஆட்சியில வந்துட்டு அதை வந்து செயல்படுறாங்க. உரிமையா இருக்கு. மற்றும் இதுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறைய மிஸ்டர் ரமேஷ், அவர் எங்க நல்ல நண்பர். ஸோ அவரும் கூட இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய பேருக்கு அவங்க தொண்டு நிறுவனம் சார்பாக பல பொங்கல் தொகுப்புகள் கொடுத்தாங்க. அது இந்த ஊராட்சிக்கு அவங்க அர்ப்பணிச்சாங்க. தனிப்பட்ட முறையில நம்ம தனி பேர் எடுக்காம ஊராட்சியில சேர்ந்து பண்ணது வந்து பெரிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்துல பல தொண்டு நிறுவனங்கள் பேருக்காக செய்யறாங்க. பேருக்காகவும் செய்யாம சொந்த ஒரு ஆத்ம திருப்திக்காக இவர் செய்யற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பாராட்டக்கூடியது. இவரை மாதிரி நிறைய நல்ல உள்ளங்க நாட்டுக்கு தேவை, நிறைய பேர் வரணும். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் திருநாள்ல எல்லாரும், தமிழ் திருநாள்ல எல்லாம் சந்தோஷமா கொண்டாடணும். எல்லாரும் நீண்ட நாள் நீண்ட ஆயுளோட வாழணும். நீடூழி வாழ்க, நிறைவோடு வாழ்க. நன்றி.